காலையிலே நம்ம என்னது 6:30 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து காலையிலே நம்ம கஸ்டமரை பார்க்குறதுக்காண்டி இது எந்த இடம் வந்திருக்கோம்?
சரி, தொட்டியம் பக்கம்.
முசிறி, அதாவது நாமக்கல்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் முசிறி தொட்டியம் பக்கத்தில் ஒரு 600 அடி borewell.
திருச்சி நாமக்கல்
அதை சைட்டை பார்க்கறதுக்காண்டி நம்ம கஸ்டமரை பின்னாடி போய்கிட்டு இருக்கிறோம். கஸ்டமரும் காலையிலே வந்துட்டாங்க, நம்மளும் காலையிலே ரீச் ஆகிட்டோம். சூப்பர். அப்போ வாங்க, சைட்டு எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஹைவேலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே நல்ல கிராமம் என்ன.
ஆமாம்,
ஹைவே திரும்பணும் 2 கிலோமீட்டர் கூட கிடையாது, ஒரு அரை கிலோமீட்டர் கூட.
ரோடு தான் ஆகமாக்கி வச்சுருக்காங்க.
ஆமாம், இங்கே லோக்கல் ரோடு அப்படி தானே இருக்கும். காலையிலே நல்ல வெயிலும் அடிக்க ஆரம்பிச்சிட்டு இங்கே ஒரு மலை இருக்குது.
கிராமத்தூர்ல இந்த லோக்கலில் ரோடு போடுறேன்னு ரொம்ப மோசமாக போட்டு விட்றாங்க சார்.
ஏங்க 5 வருஷத்துக்கு தானே ஒரு ரோடே போடுவாங்க.
அப்படியா போட்டானோ உடல்ல வந்து ஓட்ட உடச்சே அடைச்சி விட்டானோ கூட பரவாயில்ல.
மெயின்டைன் பண்ணுவாங்க. சரி, நம்ம ஊர்லேயாவது இந்த தார் ரோடாவது இருக்கு. இன்னும் நிறைய இடங்கள்ல இந்த ரோடு கூட இல்லாமல் மண் பாதையில் தானே போய்கிட்டு இருக்காங்க. கை வலிக்கு நல்லா சுடுமா? ஆ,
பின்னாடியே கிணறு இருக்கும், நல்லா.
வீட்டுக்கு முன்னாடி கிணறு தக்கில் நினச்சா டக்கு போய் பண்ணிடுவாங்க அப்படி சொல்லி. வேற என்ன
அதில் போஸ்ட் லைட்டு பற்றிலாம் போஸ்ட் லைட் இல்லை, அதுக்கு மேலே எல்இடி பல்பு போட்டிருக்கு.
ரவுண்டு பல் போட்டு விட்டுருக்கோம்.
ஸ்ட்ரீட் லைட்டு இல்லாமல் அதுக்கு மேலே ஒரு
ஆ ஆ ஆ சைட்டுக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆனா
லெஃப்ட் எடுக்கிறோம். காலையிலே அக்கா சைக்கிளில் போய்கிட்டு இருக்காங்க, உடல் ஆரோக்கியமாக. நம்ம காரில் போய்கிட்டு இருக்கிறோம். சரி, நம்ம வந்து ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், ஆனால் காரில் தான் வர வேண்டியிருக்கும்.
மலை அடிவாரத்தை கூட்டி போயிடுவாருன்னு நினைக்கிறேன். எங்கடா மலையே பார்க்கலையேன்னு நான் நினச்சேன். இந்த பக்கம் ஒரு மலையை காட்டுங்க சார். மலையே இல்லையே.
ஒத்தையடி பாதையாகவும் இருக்குது, ரூட்டும் நல்லா தான் இருக்குண்ணே.
ம்,
காரு போகிற அளவுக்கு தான் இருக்குது. காரு நம்ம வண்டி போகிற அளவுக்கு தான் இருக்குது.
காலையிலேயே சைட் விசிட் பார்க்க போகிறோம். க்ளோஸ் ஆகணும் ஆர்டரு. ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து ஆர்டர் க்ளோஸ் ஆகணும். அலெக்ஸு, இன்றைய நாள் மணி 6:30 மணி ஆகுது. 6:45 ஆகப்போகுது, 6:40.
சன்லைட் வெளிச்சம் பளிச்சுன்னு கிடைக்க ஆரம்பிச்சிட்டு.
இது எப்படியே ஏதோ ஓட மாதிரி போகுதுன்னு நினைக்கிறேன். உள்ள ஆற்றுக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆறு
அந்த மலை அடி வாரத்தில் கொண்டு விட்டு வர்றோம்.
மலை அடிவாரத்துக்கு போகல. காலையிலேயே அண்ணாச்சி மாட்டை பற்றிட்டு போக ஆரம்பிச்சிட்டாரு. எப்படியும் அலெக்ஸ் கை வலிக்கு. கண்ணு கூசுது. அடிவாரம் வர கண்டிப்பாக போயிடுவார். கரண்ட் அங்கே தான் இல்லையே. தோட்டத்துக்கு வந்துட்டோம் அலெக்ஸு.
பாதை இருக்குது சார். அப்படி
சைட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சைட்டு வந்து
borewell வண்டி போகுது. அதுவும் இல்லை சைட்டு வண்டி போயிருமா? அவர் பாட்டுக்கு போறாரு. காருன்னு நினைச்சாரா இல்லை டிராக்டர் நினைச்சாரா எனக்கு தெரியல.
அதில்
வண்டி அங்கேயே விட்டுருலாம். அங்கதான் சைட்னா வண்டியை நம்ம இங்கேயே விட்டுருவோம்.
அங்கே விட்டுருந்துக்கலாம், கொஞ்சம் முன்னாடி விட்டு.
ஆமாம் சரி, நம்ம இப்போ சைட்டுக்கு வந்திருக்கிறோம். சைட்டை பார்ப்போம், என்ன மாதிரி எங்கள் ப்ராஜெக்ட்னு பார்ப்போம். தான் கஸ்டமர் முன்னாடி நிற்கிறாங்க.
வணக்கம். 4 பாயிண்ட் அதானே லேண்ட் உங்களுக்கு இந்த இடம் மட்டும்தான்?
இது மொத்தம் எவ்வளோ? ஒரு 1.5 ஏக்கர் இருக்குமாண்ணே?
ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர்
1 ஏக்கர் தானே.
சதுரமாக இருக்குது.
ஃபுல்லாக பாறையாக தான் வந்திருக்கு. என்னென்ன தண்ணி ஓடி இருக்கு, தண்ணி இருக்குது அப்படி தானே?
இருக்கு.
தண்ணி ஃபுல்லாக இது ஓடி இருக்கு. இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. ஆனால் ஃபுல்லாக நல்ல பாறை. போர் சைஸு 6 இன்ச்சு போர், 8 இன்ச்சு போர்.
8 இன்ச்சு.
8 இன்ச்சு போரில் இவ்வளோ தண்ணி இருந்தால் போதும் வேணாம். உங்கள் இங்கே என்ன மாதிரி பயிர் பண்ண போகிறீங்க?
இங்கேங்களா? இது தாங்க, தீவனத்தட்டை தாங்க, மாட்டுக்கு தான்.
ஏன் தட்டை போடுவாங்க, அந்த மாடுக்கு போட்டுக்கோங்க. ஆடு ஆடு
ஆடு மாட்டுக்கு தானே? கிழக்காது. இது மற்றவங்க இடம் என்ன?
ம்.
பேனல் மட்டும் அழைச்சி
கண்ணில் எது சார் பண்ணோம்?
அந்த சைடு எங்கே தான் போயிடணும்.
இந்த கார்னரா இந்த பக்கமாக போட்டுக்கலாம்.
ஆ, எங்கிட்டு இங்கிட்டு தாங்க. தொட்டி இங்கே வரும். இங்கே தொட்டி இங்கே.
இதில் ஒரு தொட்டி தொட்டி இந்த பக்கம் வருதோ?
ஆமாங்க.
அப்போ தொட்டிக்கு இந்த பக்கமாக பிளான் பண்ணிக்குமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
ஏன்னா தொட்டி இந்த கார்னர் வந்துச்சுன்னா அந்த மரம் வேறு இடம் தள்ளுறதுக்கு இருக்காது.
இந்த கார்னர்னா நம்ம அந்த அப்படியே அந்த நம்ம கரைக்கு கொண்டு போயிட வேண்டியது தானே?
ம், அந்த ஏரியா கொண்டு போயிடலாம்.
அவங்க அந்த சைடு எதுவும் மரம் வச்சு கொஞ்சம் நம்ம உள்ள இடத்துல சிரமம் இதில் மட்டும்
ம், ஓகே.
இது வெயில் இங்கே எத்தனை மணிக்கு பட ஆரம்பிக்கும்ண்ணே?
இந்த இடத்துல ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க.
இந்த இடம் ஓகே தான்.
வந்துடும் அப்படி தானே?
இது ஒரு 8 மணிக்கெலாம் வந்துடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே வந்துடுங்க.
இந்த இடம் வந்து எப்போவுமே
இதில் வந்துடும்ண்ணே. ஆ, இது கரெக்டாக இருக்கும்.
வெளிச்சமாக கிடக்குது. அவங்க தொட்டி வேணால் அந்த கார்னர் பிளான் பண்ணிக்கிட்டோம். அது அவங்களுக்கு கிராவிட்டி பார்க்காங்க. அந்த கார்னர் வந்து உயரமாக இருக்குது, எல்லா பக்கமும் கிராவிட்டியில் தாராளமாக ஓடிடும் தண்ணி.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஃபுல்லாக இதாயிரும்.
ம்
இல்லை, சூரிய ஒளி வந்துடும். ஐயோ, வேகமாக வர மாதிரி இருக்குது, கடிச்சு விட்றாதீங்க. ஒரு கடி கடி பண்ணிட்டு. சரி சார், நம்ம இங்கே போர்லேருந்து இது ஒரு 10-20 அடிக்குள்ளேயே நம்ம பேனல் வச்சுக்கலாம். நீங்கள் இதுலேருந்து நீங்கள் தொட்டிக்கு ஏற்றிட்டீங்கன்னா, தொட்டினா என்ன மாதிரி தொட்டி கட்ட போகிறீங்க?
ஆ, நல்லா பெருசு. தண்ணி இதில் இருக்கு வெளியே.
தர தொட்டியா இல்லை தர தொட்டியா கொஞ்சம் உயரமாக போடுங்க.
இல்லை
உயரமாக போடுவோம், இவ்வளோ ஹைட்டு போடுவோம்.
இல்லை, மண்ணை வச்சே போட போகிறீங்களா? சிமெண்ட் வச்சு?
சிமெண்ட்டில்
சிமெண்ட்டில் தான் போடுவோம். சிமெண்ட்டில் போட போகிறீங்களா? சிமெண்ட்டில் வச்சு போடுறதுக்கு பதிலாக நீங்கள் வாட்டர் டேங்க் வச்சு ரெண்டு தானே
டேங்க்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா, அது டேங்க் இது ஓட்டையாச்சுன்னா போச்சுங்க. அதுனா பிரச்சனையே கிடையாது, லைஃப் லாங் வரும்.
கெப்பாசிட்டி அதிகமாக பிளான் பண்ணுறாரு.
அப்படின்னு நினைக்கிறீங்க.
டேங்க் வந்து மேக்ஸிமம் 2-4,000 லிட்டர் அவ்வளோதானே.
அதுக்கு நீங்கள் ரொம்ப இது 4000 லிட்டர்னால் நீங்கள் வந்து டேங்க்குன்னா நிறைய சிவில் ஒர்க்கு அது நிறைய செலவு பண்ணணும்.
ம், ஆமாங்க.
மணல் மட்டும் கிடச்சிட்டு அதனால் பில்டிங் போட்டு
இப்போ இங்கே வீடு கட்டுறோம், அதுக்கு எல்லாம் சேர்த்து தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ அதான்
ஓ வீடு இங்கேயே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறீங்க.
ம்,
ஆனால் இந்த மண்ணே நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே வீட்டோட அட்டாச்.
அப்படி சூப்பராக இருக்கும்.
பண்ணிக்கலாம்.
சரி, ஓகே அலெக்ஸ் ஹலோ.
இது கிழக்கு. அந்த லைட்டாக கொஞ்சம் கிராஸாக மட்டும் இருக்குன்னா கிழக்கு.
ஆமாங்க.
அப்படியே கொஞ்சம் காம்பஸ் பார்த்தீங்களா?
ஆ கிராஸாக இருக்குது, அதனால காம்பஸ் பார்த்துருங்க.
அப்படியே.
இங்கே இருங்க, சூரியன் உதிக்கிறதே கொஞ்சம் லைட் கிராஸாக தான் இருக்குது. காம்பஸில்
ஆ ஆமாம், கரெக்டு.
நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க?
நார்த்து இங்கெல்லாம் வருது.
ஆ இப்படி.
இதுதான் நார்த்து வருது.
ஆ இப்படி இந்த ஸ்ட்ரைட்டில் தான் இதை நான் வடக்க தூக்கி கிராஸாக தான் போடணும்.
ஸ்ட்ரக்சர் இப்படி தான் போடணும்னா அப்புறம்
கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் மட்டும் கிராஸாக தான் வரும். என்ன
அதாவது இப்படி இந்த ஆங்கிளில் வராது, இப்படி வரும்.
அதாவது இந்த சைடு அவங்க நிற்காங்களா, அங்கே வடக்க தூக்கி இங்கே தெற்கே.
இந்த நிற்கிறோம்ல, அவங்க அதில் நிற்கிறாங்க.
ஆமாங்க.
இந்த இதில் சார் நிற்காங்கன்னா இப்படி தான் போஸ்ட் வரும்னா, சரிங்களா?
ஆ நீங்கள் இருக்கீங்களா? ஆ இப்போ நீங்கள் இருக்கீங்களாண்ணே?
அதாவது இப்படி வரும். இப்போ இங்கே ஒரு போஸ்ட், அங்கே ஒரு போஸ்ட், அங்கே ஒரு போஸ்ட், அங்கே ஒரு போஸ்ட் வரும்.
ஆ இப்படி
Okay okay okay
இப்படி வந்து உயரமாக வந்து அங்கே வந்து உயர்ந்து இங்கே வந்து தாழ்ந்திருக்கும். வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ்ந்திருக்கும்.
okay okay.
கரெக்டான டைரக்ஷன் அப்போ தான் கரெக்டாக சன்லைட் கரெக்டாக. இதுலேருந்து ஒரு 6 அடி 7 அடி உயரம் அப்படி போட்டு
போட்டுக்கலாம்.
ஓரமாக வராதா?
ஓரமாக போட்டோம்னா கொஞ்சம் நிழல் விழும் பார்த்தீங்களா?
அந்த மரத்து நிழல்லாம் அது மேலே உடனே வந்துடும்.
சன்லைட்
வராதே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வேணால் அதுவும் கிளியர் ஆயிரும்.
இல்லை வரும், காலையில் டெய்லி வரும். அந்த மரம் அது உங்கள் இடத்துக்குள்ள இல்லைல்ல, உங்கள் இடத்துக்குள்ள இருந்தால் கூட பரவாயில்ல, அது வேறவங்க இடத்துல இருக்கு.
ஆமாங்க.
அது பனைமரமாக இருக்கே அந்த மரம்லாம்
இல்லை, எப்படி பண்ணாலும் கொஞ்சம் ஓரத்தில் போட்டால் பரவாயில்ல.
சரி, அதான் அப்போனா இது இருக்குல்ல, இந்த இடத்துல
ஏன்னா இதெல்லாம் நடுப்புற வச்சா
இங்கே வச்சுக்கலாம் சார். அப்படின்னா சார் தொட்டிக்கு இந்த பக்கமாக வச்சுக்கலாம் சார்.
இந்த இடத்துல வச்சுக்கிடுவோமா? இங்கே வைக்கலாமா?
ஓரமாக தான் இருக்கும்.
ஓரமாக வைக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை சார். இப்போ நம்ம பக்கத்து இடத்துல ஏதோ தென்னங்கன்று ஏதோ வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு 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 காலத்தில் வந்து நிழல் விழுந்துச்சுன்னா அப்புறம் நீங்கள் வந்து அன்றைக்கி மாற்றிட்டு இருக்கணும்.
ஆ ஆ
அதுக்கான வேற இல்லை.
ம்
இப்போ இது அடுத்தவங்க இடம், இங்கே வந்து யாரோ.
வீடு எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா கூட வீட்டு மேலே தூக்கி வச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்,
அந்த கேபிள் மட்டும் எடுத்துக்கிட்டா என்னைக்குனாலும் ஷிஃப்டிங் சார்ஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா அதை மேலே தூக்கி விட்றாங்க நம்ம பசங்களே இருந்தாங்கன்னா.
Okay okay okay
ஆ ஆ
புரிஞ்சுதா? இப்போ இதில் பண்ணிட்டு நீங்கள் வீடோட கன்ஸ்ட்ரக்ஷனோ வேற என்ன தேவையோ அதெல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கும்போது வீடு பண்ணுறீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் ஒரு வருஷமா 2 வருஷமா கழிச்சினாலும் நீங்கள் வந்து எனக்கு இந்த பேனல் எல்லாமே ஷிஃப்ட் பண்ணி வீட்டு மேலே ஏற்றி கொடுத்துருங்கன்னா கூட அன்னைக்கு ஒயர் ரூட்டிங் மட்டும் பண்ணிட்டு நம்மளால மேலே ஏற்றி கொடுத்துருவாங்க.
ம் ம்
okay okay
ம்
ஏன்னா இங்கனைக்குள்ள பக்கத்தில் இன்ஸ்டாலேஷன் வருவாங்கல்ல, அதை பிளான் பண்ணி மெர்ஜ் பண்ணி பண்ணி கொடுத்துருவாங்க. புரியுதா?
okay okay
இப்போ இந்த இடத்துல பிளான் பண்ணிக்கோ. இது கொஞ்சம் அதுல இருந்துட்டு கூட 10-20 அடி கேபிள் எடுத்துக்கிறோம். 50 அடி கேபிள் தேவைப்படும் மேக்ஸிமம். இந்த இடத்துல வச்சுக்கிடுவோம்.
ஓ
சரிங்களா?
okay.
இந்த இடத்துல பேனல் போட்டு இப்படி பிளான் பண்ணி
இது அவுட்ரு பைப் எத்தனை அடி வரை இறக்கிருந்தீங்க?
அவுட்ரு பைப்பு பார்த்தீங்கன்னா 40 அடி வரைக்கும் இருக்குங்க.
அவ்வளோதானே. ஆனால் தண்ணி
40 அடிக்கு மேலே பாறை வந்துட்டோம்.
அது கீழே பாருங்க.
அதுக்கு தண்ணி மட்டம் எத்தனை அடியில் உடஞ்சிச்சு?
200ங்க.
200.
ஓ, 200லேயே மட்டம் உடஞ்சிட்டுண்ணே. சரி, எத்தனை எவ்வளோ இன்ச்சு தண்ணி இருந்துச்சு?
700 வரைக்கும் ஓட்டியிருக்கு.
200ல எத்தனை அடி தண்ணி வந்துச்சுண்ணே?
தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஈரமண்ணு தான்.
ஓ, 200ல ஈரமண்.
ஈரம் மண்ணு தாங்க. அப்புறம் 2 கால் எம்டியாக போயிடுச்சு,
நாமக்கல்ல வருமா திருச்சி வருமா இது லொக்கேஷன்?
திருச்சி திருச்சி
எம்டியாக போச்சுன்னா?
தண்ணி வரல.
தான்.
ஆ ஆ. அதுக்கப்புறம் எத்தனை அடியில் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு?
அதான் 200ல கிடச்சிருச்சு.
வணக்கம்.
இல்லை, 200ல தான் நீங்கள் அந்த கசிவு வந்துச்சுன்னீங்க, அப்படிதான்?
அதோட சரி, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
அதோட சரி, அப்படிதானே? இல்லை, கசிவு வந்தாலே இவ்வளோ தண்ணி வெளியே வராதுல்ல, அதான் கேட்குறேன்.
அது ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
அது பிளஞ்சிங் பண்ணது நான் சொன்னேன்.
தண்ணி வண்டியிலிருந்து விட்டு ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க.
ஆ அதான் நான் கேட்டேன். சரி சரி சரி.
ஆனால் கொஞ்சம் பாறையாக இருக்கிறதுனால இருக்கிற தண்ணியை தான் எடுத்து எடுத்து பயன்படுத்த முடியும்.
ஆ, இப்போ அதுக்கு தான் அந்த மோட்ரு வச்சா சப்ளை செய்யுங்களா?
அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல
எதுவும் தண்ணி மோட்ருங்க. அதனால தான் தண்ணி கம்மியாக இருக்கும்.
நீங்கள் கம்ப்ரஸர்லாம் போட்டிங்கன்னா வேஸ்ட்டு. கம்ப்ரஸர் சோலாரில் போட முடியாது. ஃபஸ்ட்டு solar போட்டிங்கன்னா அதில் கம்ப்ரஸர்லாம் போட்டதெல்லாம் வேஸ்ட்டு.
ஆ ஆ
இதில் உங்களுக்கு சப்மர்சிபிள் மோட்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு இன்ச்சு தண்ணி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ
இப்போ 200 அடியில் போட்டோம், நம்ம 650 அடிக்கு நம்ம மோட்டர் இறக்கிட்டோம்னா அது தண்ணி ஊற ஊற நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆ
ஒரு இன்ச்சு தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஊறிக்கிட்டே தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறமா அந்த இடத்துல கம்ப்ரஸர் நிற்கிற இடத்துல பேனல் போடுற பிளான்.
ஆ. எப்படி 200 அடியில்?
இந்த போர்வெல் டேங்க்ல இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 50
அது காலையில் அது வந்துருச்சுல,
ஆமாம்.
அடி.
அதுலேருந்து தண்ணி வரும்.
ஆ, ஊற்றிக்கிட்டே இருக்கும்.
அதுலேருந்து தண்ணி கீழே ஊற்றிக்கிட்டு இருக்கும்ல. நம்ம மோட்ரு வந்து 650 அடியில் இருக்கும்.
ஆ
அது ஒரு இன்ச்சு தண்ணியாக எடுத்துக்கிட்டு இருக்க இது ஒரு 1, 1.25 தண்ணி உழுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது தண்ணி நிறைஞ்சிக்கிட்டு தான் இருக்கும்,
ஆ
கரெக்டான லெவலில் வந்துகிட்டே இருக்கும்.
ஆ
வந்துக்கிட்டே இருக்கும், அந்த வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அதுக்கடுத்தால வந்து உங்களுக்கு வந்து போரில் தண்ணி இல்லைன்னா இது என்ன ஆயிரும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும்.
அப்படிங்களா?
ஆமாம்,
மோட்ரு தண்ணி செய்து ஆகாது.
ஆகாது ஆகாது.
ஆ
அதாவது நார்மலாக இண்டக்ஷன் மோட்ரு அது பாட்டு ஓடி காயில் போதில் அந்த பிரச்சனை இதில் இருக்காது.
ஆ, அதாங்க. இப்போ தண்ணி இல்லைன்னா அந்த மோட்ரு காயில் போயிருங்க.
ஆட்டோமேட்டிக் ஷட்.
அதுக்கு தான்.
இல்லை, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 600 700 அடி 900 அடி போர் போடுற எல்லா இடத்துலையுமே இந்த ட்ரைரன் ப்ரோக்ராம் பிரச்சனை இருக்குது.
இப்போ நம்ம கொடுக்குற டிரைவ் எல்லாமே என்ன செஞ்சிடும்னா ட்ரை ரன் ப்ரொடெக்ஷனு, அதுக்கடுத்தால மொபைலில் ஆன் பண்ணுறது, இடிதாங்கி இதெல்லாமே சேர்த்தே கொடுத்துருவோம்.
ஆ. ம்.
எதுக்காண்டினா உங்களுக்கு வந்து போரில் வந்து 600 அடியில் தண்ணி இருக்கா இல்லையான்னு யார் எப்போ தெரியும்.
தெரியாதுங்க.
அதனால் உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துரும்.
ஆமாம், தண்ணி இல்லைன்னா அப்பயே ஆஃப் ஆகுற மாதிரி பண்ணிடலாம்.
ஆஃப் ஆகலைன்னா அப்புறம் நாங்கள் டெய்லி எங்கேயும் திருநெல்வேலிக்கும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும். அப்புறம் மோட்டர் தூக்கிறதுக்கு சர்வீஸ் பார்க்கறதுக்கும்.
ஆ
அது செட்டிங்ஸு தண்ணி குறைஞ்சோடனே ட்ரை ரன் ஆகுது அப்படின்னா அதுக்கு ஒரு செட்டிங்ஸ் மட்டும் போட்டு அது குறைஞ்சதுக்கப்புறம் செட்டிங்ஸ் போட்டுருவாங்க.
ஆ
அதுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு லெவலுக்கு மேலே குறைஞ்சிச்சின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடும்.
ஆ ஆ ஆ. இப்போ நம்ம ஆஃபீஸ் எந்த இடத்துலங்க?
நம்ம ஆஃபீஸ் திருநெல்வேலி தான் சார்.
திருநெல்வேலியா?
ஆமாம், நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம்.
ஆ.